Guys, நான் உங்கள் குருவட்டா மூன்று பேர் சுற்றி வீடியோடாக இணைந்து கொள்வது மிக மகிழ்ச்சி அடைகிறேன். சரி, இப்போ இந்தியா வந்து எங்களுடைய சகோதர நாடு, சகோதர நாடு சரி, பக்கத்தில் இருக்கிற சரி, அதில் தமிழ்நாடு எங்களுடைய உயிர் சொந்தங்கள் தான் நாங்கள் சொல்ல வேண்டும். சரியா? நாங்கள் tamil பேசுகிற மக்கள் இருக்கிறார்கள். இப்போ இப்ப இப்போ இருக்கானல்லானே இந்த இப்போ திமுக காரன் சொல்லி அவ அவன் ஒரு சிம்பிள் ஒன்று வச்சுக்கான், இது இந்த பெரியார். சரி, அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? tamil காட்டு மொழி, ஏண்டா பழைய காலத்து மொழி தானே. ஓ, அப்போ அவர் வந்து கதை கேட்கல வேறு மொழியெலாம் சொல்லி விட்டவர். என்னது இந்த tamil வந்து இப்படி க என்னது காட்டு மொழி என்றாலும் பழைய காலத்தை எத்தனை எத்தனை தமிழ்நாட்டு சனம் சூடு சுரண வெக்க ரோசம் ஒன்றும் இல்லாமல் அண்ணன் சொல்ல வடிவாக கேட்டிருக்கீங்க. ரைட். இப்போ பழைய காலத்தில் அதில் ஹேண்ட் மண்டையாட்டி இதை பேய் போட்டு போகிறான்னு சொல்லி அப்படி தானே? ரைட். அப்போ தமிழ்நாட்டு மண்ணினை ஆண்டா அப்போ இந்த சேரர் சோழர் பாண்டியர் எல்லாம் இருக்கிறீங்கல்லானே. ஆ, அப்போ அவர்கள் ஒரு ஒரு காலத்தில் ஆட்சி செய்த மண். சரி, அவர்களே தங்களுக்குள்ள சொல்லி கொண்டிருக்கவில்லை. ஓ, ஒரு தேசம் தங்களுக்குன்னு சொல்லி இருந்தது. பொதுவாக பாண்டிய தேசம், சேர தேசம், சோழ தேசம் அப்படின்னு சொல்லி இருந்தது. அப்போ இந்த பாண்டியம் சோழம் தான் இப்போ எங்கே நிற்கிது? தமிழ்நாடு சொல்லி இதுக்குள்ளே வருது. முந்தி கேரளா வந்து தன்னுடைய மொழியை மாற்றி tamil பேசி கொண்டு தான் இந்த மராத்தி அங்காள பக்கத்தில் இருந்தபடியால் ரைட் மாற்றி தங்களோட மொழியை மாற்றி வச்சுக்க. ஆனால் பழைய tamil character எங்கே இருக்குன்னு பார்த்தா இந்த கே கேரளான்னு சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல மலையாள மொழிதான் இருக்குது. சரி, இந்த தமிழ்நாடு இப்போ பெரியார் மண் மண்ணு கத்திரியல் உண்டு. சரி, ஒரு ஒன்று நேற்று தி அந்த திமுக கூட்டத்தில் பேசுது. நான் இதுக்கு வீடியோ கட் போடல, அது லைவாக நடந்தபடியில் அது டவுன்லோட் பண்ண இயலாது. நேற்று அதை பார்த்தவன் சரி இப்படி ஒரு தான் சொல்லல உங்களோட கூட்டத்தில்னு சொல்லி, அது திமுக கூட்டம் நேற்று நடக்கையில் ஒரு ஒரு ஆள் வந்து இப்படி கதைக்கலன்னு சொல்லி சொன்னவன் கையை ஏற்று நாங்கள் இப்போ இப்படித்தான் பாருறோம், கதைச்சவரே இல்லை. நான் இந்த கூட்டங்களெல்லாம் பா பார்ப்பேன். சரி, அவன் அவன் என்ன கதைக்கிறான், ஏது கதைக்கிறான் எல்லாமே நான் இலங்கையில் இருந்து பார்க்கிறேன். அட இஞ்சிட்டா குருவண்ணா காய்ச்சி போட்டார் என்னது இவர் தமிழ்நாட்டுக்கு வெளியேறாது அப்படி சொல்ல புரியல இருந்து நான் தமிழன் தமிழ்நாட்டுக்கு வருவேன், என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கான் வருவேன், பார்த்துட்டு போவேன். இந்த முகத்தை காட்டி தான் கதைக்கிறேன்.
இந்த முகத்தை காட்டி தான் கதைக்கிறேன் வீடியோவில். அதே மாதிரி சரி, இப்போ இந்தியாவில் இது ஒருத்தர் க ஒருத்தர் கதைக்கிறான். சரி, இலங்கை சார்ந்த விஷயம் ஒன்று வ சொல்கிறது யாழ்ப்பாணத்துக்கு நீ வராதுன்னு சொல்லி அவன் தன் வேலைக்கு வரான் போகிறான். சரி, அவன் அவன் விருப்பத்துக்கு வாரான், கதைக்கிறான், போகிறான், நாடு வாங்குறான், படம் எடுக்கிறான், போகிறான், அவ்வளோதான். அதுக்கு அவன் இவனோட சொல்லு என்னது? இப்போ பெரியார் இங்கே வாழ்ந்த சரி, அவர் அவர் சிலவோட எங்கே இருந்தால் தமிழ்நாட்டில் வாழ்ந்துருக்கலாம். சரி, அப்போ அவர் அவற்ற வீடு அங்கே இருக்கு, அந்த இடத்துல அவர் அவரே எங்கே இடத்துலேருந்து வந்து இங்கே குடியேறி இருப்பார். அப்போ அவர்கிட்ட வீடு இருக்கிறான்னு சொல்ல, ஓ அவர வீடு வீடு அதில் கிடந்தது, அப்போ அவர வீட்டு மண், அதை நீங்கள் சொல்லலாம், அவர வீட்டு மண். ஏன்னா அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே அவர வீட்டு மண்ணாடா. ஆ அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அவ்வளோ பேரும் ஒட்டு மொத்தத்தில் கேணப்பேலண்டா அந்த திராவிட மாடலை கொண்டு உங்களுக்கு கட்டி வச்சு காணுங்கள். தமிழ் சரண்டி ஒன்றும் யோசிச்சு போடாத, அப்படியே மூளையை அப்படியே வச்சிரு, குடிச்சு குடிச்சு இப்படியே பேக்குஞ்சோலா திட்டிங்க. அப்படி தானே உங்களை வச்சிருக்கிறான், உங்களை அப்படி தான் வச்சிருக்கிறான். இந்த குடிவான கடைகளை வச்சு திறந்து திறந்து இந்த வீரன் இந்த வீரன் சொல்லி இந்த tamil பிராண்ட் ஒன்று இருக்காக்குமா இதை சொல்லி திரியிறான. நாங்கள் இந்த வீடியோ பார்க்குறால சொல்கிறேன். அப்போ இந்த பிராண்டி விஸ்கா பொட்கா கொட்கா அந்த கோ அரிகோமனம் எல்லாம் நீங்கள் குடியுங்கோ. நாங்கள் இப்படி மதக்கடையில் திறந்து வச்சுக்கிறோம், நீங்கள் பின்னேரம் வாங்க, விலை குறைச்சும் விற்போம், நல்லா பிரித்து மேய்ஞ்சி க குடிச்சு போட்டு அதை அதான் வந்து இப்போ ஒரு அஞ்சூறு மில்லி அறுநூறு மில்லிக்கு மேலே குடிக்க பண்ணி போட்டு கூட வம்சாவளியே ஆட்டோமேட்டிக்காக மறைமுக அழிச்சு விட்றான். புறஞ்ச வச்சு கொள்வது செயற்கை கருத்தரிப்பு மையம். ஓமா இல்லையா? புறா மனுஷியை கூட்டி கொண்டு போகிறது, புருஷனும் போகும், அதான் ஒரு அப்பாவி, ஐயோ இந்த மனுஷிக்கு குழந்தை இல்லை, ஏதோ ஒன்றா டாக்டர் செஞ்சு விடு, அவர் அங்கே செஞ்சு விடுவார், அப்படி தானே? ரைட். என்ன ரெண்டு இப்படி த ஒரு தமிழ்நாட்டுற கதை இல்லை, எல்லா ஊர்ற கதையும் இப்படி தான் போகுதே. அந்த நாட்டுக்காரன் அந்த இடத்து அந்த இடத்துல இருக்கிறவன் வந்து அதே ஆள் இல்லை. சரி, இப்போ கேரளாவே எடுப்போம், tamil சார்ந்த இடம்தான், tamil சார்ந்த இடம்தான். ஒரு காலத்தில் போகிறேன்னு சொல்லி வருகின்ற பொழுது இங்கே இருக்கிறார்கள், இந்த கேரளத்து மக்கள் இங்கே இருக்கிறார்கள். முந்தி பழைய காலத்தில் இலங்கையிலேருந்து இந்தியா, அதாவது இந்த கேரளா தமிழ்நாடு இந்த இப்படி இருக்கிற இடத்துக்கு பழைய காலத்தில் பயணங்கள் அவ்வப்பொழுது நடந்து கொண்டிருந்தது. இங்கே இருக்கிற அங்கே போய் அங்கே இருக்கிற இங்கே வந்து இவ்வாறான தொடர்புகள் இருந்திருக்குது பழைய காலத்து. இப்போ அதை நம்பிட்டாச்சு. நாடு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட எல்லைகள் போட்டு குறிப்பிட்ட மெப்பாக்கி முந்தி இந்த திட்டவட்டமான மெப் முறையில் ஒன்று சொல்லி ஒன்று இல்லை. அப்போ ஆகவே சரி, இவனும் வா அவனும் வா இது வாழ். ஆனால் இப்போ தமிழை என்ன செய்கிறான்? தமிழ் மொழியை பேசுகிறான். இப்போ சில தெல் தெலுங்குற அவையெல்லாம் அவங்க தெலுங்கு வேறு கன்னடம் அவங்கெல்லாம் சில வேளை தமிழ்நாட்டிலும் வடக்கனும் இருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? இங்கே வந்து தமிழை கொஞ்சம் லேர்ன் பண்ணுறான். லேர்ன் பண்ணி கதைச்சா அப்புறம் அவன் தமிழன் இல்லை, தூய மரபணுவால் தமிழன். ஆ இப்போ ஒரு நான் தான் சொன்னேன், இப்போ இப்போ நான் இருக்கிறேன், என் வீடு இருக்குது, ஆ இது குருவாண்டாட வீடு. நான் என்ன செய்வேன்? சரி இங்கே இருக்கிறேன், ஒரு காணியை பண்ணுறேன், அந்த இடத்துல ஒரு வீடை கட்டுறேன், அந்த இடத்துல நான் இருக்கிறேன். அப்போ அது எந்த மண்ணா? எந்த வீடு நான் கட்டி வச்சுக்கணும், அதால் என்னுடைய வீட்டு மண், எந்த மண் இல்லையா அது. ஆ நான் இறந்த உடனே அது என் புள்ள ஒட்டி இருக்கும். சரி, இப்படித்தான் போய்கொண்டு இருக்குது. ஆகவே இந்த மண் கூட ஒருத்தரும் சொந்தம் இல்லை. அப்புறம் என்னடா பெரியார் மண் பே பண்ணாட மண்ணு கொண்டு திரிகிறீர்கள். ஆ இது உங்களுக்கு தேவையற்ற ஒரு இது, இது ஒரு தேவையற்ற இது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் மாடல் இருப்பிற. இப்போ நீங்கள் சொல்லுங்க, இப்போ சொல்ல புரியல, பெரியார் காத்தியார் சண்டை பிடிச்சா, வேலு நாச்சியார் நித்திரை கொண்டு கொண்டு இருந்தா, மருதுபாண்டியர்கள் நித்திரை கொண்டு விட்டார், குயிலி நித்திரை கொண்டு விட்டா, மற்றும் வேறு வேறு தமிழ்நாடுக்கா பாடுபட்ட அந்த போர் மரபு எல்லாரும் தூக்கிட்டார். இப்படி பார்க்குறது. ஆ பெரியார் மட்டும்தான் ஃபுல்லாக தமிழ்நாட்டு மண்ணே பெரியார் மண்ணே, பெரியார் எல்லாருக்காகவும் போய் அடிபட்டார். தம்பி நீங்கள் உறங்குங்கள், நாங்கள் அடிபடுறோம், அப்படித்தானே? ஆக உங்களை ஒரு மாய விலைக்கு சிக்க வச்சிருக்கார். தமிழராகிய நீங்கள் இந்த மாய விலையை விழுந்து விடாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த வீடியோ முடிக்கிறேன் முடிக்கிறேன். நீங்களே யோசிச்சு பாருங்கோ, உங்களோட வீட்டு மண் ஆற்ற மண் சொல்ல பெரிய பெரியார் மண்ணண்டு. அட உண்ட வீடு இருக்காண்டால் அது உண்ட வீட்டு மண்ணடாப்பா. ஆ இப்போ நீ இருக்கிற அது உண்ட வீட்டு மண் புறணான் மதில புறணா எந்த வீட்டு மண்ணன் ஏறடா இப்போ இப்படி பேய் குஞ்சலாக திரிகிறீர்கள். ஆ இது ஒரு சாதாரண விஷயம். ஆ அப்புறம் ஒருத்தர் தேர்தல் பிரச்சாரத்தில் அந்த பெரிய ஒரு மேடையில் வச்சு இப்படி கதைக்கிறான், அதை கேட்டு கொண்டு இருக்கிறீ எல்லானே. ஆ ஒரு செம்மறியாடு என்ன செய்யும்? முன்னு போ முதலை இருக்குது, முதலெழுத்து தின்றும் புற அது ஏன் ஏன் அந்த ஆடு செத்து போச்சு? இதுக்கு அறிவில்லை, எல்லா செம்மறியும் ஒரே குட்டைக்கு போக புரியல. அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. முதல் செம்மறியிலேருந்து யோசிக்கிற செம்மறியடா என்றாலும் பாருங்கோ. ஆ என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு வருகிறேன் என்றால் தமிழாக இருக்கிற எனக்கு இவ்வளோ கோபம் வருதுன்னா உங்களுக்கு அந்த கோபமே வரையலன்னு சொல்லி வெட்கப்படுங்க முதல்.